விடுதலை போராட்டத்தில் தமிழர்களின் பங்கு அப்படின்னு பார்த்தோன்னா நிறைய தலைவர்கள் வந்து நம்ம இந்திய விடுதலை போராட்டத்திற்காக போராடி இருக்காங்க. அப்படி போராடிய தலைவர்களை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதில் முக்கியமான தலைவர்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வ உ சிதம்பரம் பிள்ளை, வ உ சி அப்படின்னு சொல்லுவோம். இவரை வந்து செக்கிழுத்த செம்மல், கப்பலோட்டிய தமிழர் அப்படிங்கிற சிறப்பு பெயர்களை வச்சு அழைக்கிறோம். இவர் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஐந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து ஒட்டப்பிடாரம் அப்படிங்கிற ஊரில் வந்து பிறந்தார். அப்புறம் வளர்ந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் வழக்கறிஞராக வந்து வேலை பார்த்துருக்காரு. இவர் பார்த்திங்கன்னா நிறைய சங்கம் அமைப்புகளை வந்து ஊக்குவிச்சிருக்காரு. அப்படி ஊக்குவிச்ச அமைப்புகள் பார்த்தோம் அப்படின்னா வியாபார சங்கம், தொழிலாளர் அமைப்பு போன்றவற்றை வந்து ஊக்குவித்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சுதேசி தர்ம சங்க நெசவாளிகள் சங்கம், அப்புறம் சுதேசி கூட்டுறவு அங்காடி போன்ற அங்காடி மற்றும் சங்கங்களை எல்லாம் இவரே தூத்துக்குடியில் தோற்றுவிச்சிருக்காரு. அப்புறம் இவர் உருவாக்கிய ஒரு மிக முக்கிய நிறுவனம் வந்து சுதேசி கப்பல் நிறுவனம் அப்படிங்கிற நிறுவனம் தான். ஸோ இந்த நிறுவனத்தின் மூலமாக கப்பல் போக்குவரத்து வந்து முதன் முதல்ல ஆரம்பித்தது வந்து தூத்துக்குடியிலேருந்து கொழும்புக்கு வந்து கப்பல் போக்குவரத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இவர் எப்படி அரசியலில் ஈடுபட்டார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் நடந்த வங்க பிரிவினை, ஸோ வங்க வங்காள வங் வங்காளத்தை வந்து ரெண்டாக பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி நடந்த பிரச்சனையில தான் இவருக்கு வந்து அரசியலில் ஈடுபடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே வந்து வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து அவர் அரசியலில் ஈடுபட ஆரம்பித்தார். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தூத்துக்குடி அருகில் இருக்கக்கூடிய ஒரு பவள ஆலை வேலை பவள ஆலைன்னு சொல்லி ஒரு ஒரு தொழிற்சாலை இருந்திருக்கு. அதில் இருந்த தொழிலாளர்கள் வந்து வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அப்படி ஈடுபட்ட போது இவரும் வந்து அவங்களுக்கு ஆதரவாக வந்து ஈடுபட்டு போராடினதுனால அவங்களோட வேலை நேரம் வந்து குறைக்கப்பட்டு ஊதியம் வந்து அதிகம் அதிகம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நைன்டீன் செவனில் வந்து சூரத் நகரில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் வந்து வ உ சி வந்து கலந்து கொள்கிறாரு. அப்போதான் வந்து என்ன நடக்குது, காங்கிரஸ் வந்து இரண்டாக பிளவுபட்டது. அப்படி பிளவுபட்ட போது இவர் வந்து இவரோட ஆதரவு வந்து திலகருக்கு கொடுத்தாரு. ஸோ திலகரை தான் வந்து இவர் ஆதரிச்சார். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா வந்து காங்கிரஸோட கொள்கைகள் எல்லாத்தையுமே தமிழகத்தில் வந்து மிக விரைவாக வந்து இவர் தான் பரப்புனார். ஸோ இப்படி பரப்புனதுனால இந்த காங்கிரஸோட கொள்கையை வந்து தமிழகத்தில் பரப்புனதுனால இவர் மீது வந்து தேச துரோக குற்ற வழக்கை வந்து சுமத்தி இவரை வந்து நாற்பது ஆண்டுகள் வந்து சிறையில் இழுத்த சிறையில் அடைச்சாங்க. அங்கே தான் வந்து சிறையில் தான் வந்து இவர் செக்கிழுத்தார். ஸோ அதனால தான் இவர் வந்து செக்கிழுத்த செம்மல் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதுதான் வந்து வ உ சி சிதம்பரம் பிள்ளையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய டீட்டெயில்ஸ். அடுத்து பார்க்க போகிறது வந்து சுப்பிரமணிய பாரதியார். இவர் பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினொன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டில், அவர் வந்து எழுபத்தி இரண்டு, இவர் வந்து எண்பத்தி இரண்டு. ஸோ ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டில் திருவ திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரம்ங்கிற ஊரில் வந்து பிறந்திருக்காரு.
இவர் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் மதுரையில் உள்ள சேதுபதி அப்படிங்கிற ஒரு பள்ளியில் வந்து தமிழாசிரியராக வந்து பணியாற்றியிருக்காரு. அதுக்கப்புறமா வந்து சுதேசம் சுதேசமித்திரன் அப்படிங்கிற பத்திரிகையில் உதவி ஆசிரியராகவும் பணியாற்றியிருக்காரு. இவரும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் நடைபெற்ற சூரத் நம் நகரில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் கலந்து கொள்கிறாரு. அங்கே வந்து இவர் திலகர் மற்றும் அரவிந்த கோஷோடு சேர்ந்து சுயராஜ்யத்திற்கு ஆதரவு தெரிவிக்கிறார் பாரதியார். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதே ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் வந்து இந்தியா அப்படிங்கிற பத்திரிகைக்கு ஆசிரியராகவும் பணியாற்றாரு. அப்புறம் பாலபாரதம் அப்படிங்கிற ஆங்கில பத்திரிகை, ஸோ அதில் வந்து பாலபாரதம் அப்படிங்கிற ஒரு ஆங்கில பத்திரிகையை வந்து வெளியிடுறாரு. இந்தியாங்கிற பத்திரிகையில் ஆசிரியராக பணியாற்றாரு. பாலபாரதம்ங்கிற ஆங்கில பத்திரிகையை வெளியிடுறாரு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் வந்து சென்னை நகரில் வந்து சுயராஜ்ய நாள் அப்படிங்கிறத கொண்டாடுறாரு. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் வந்து வஉசி மேலே வந்து ஆங்கிலேய அரசு வந்து வஉசிக்கு எதிராக வந்து ஒரு வழக்கு பதிவு செஞ்சு அவரை கைது செய்கிறாங்க. அப்போது வந்து வஉசிக்கு ஆதரவாக வந்து சாட்சி வழங்குறாரு பாரதியார். ஸோ இதனால் அந்த ஆங்கில அரசு கோபம் கொண்டு இவரை பாரதியாரை கைது செய்து சிறையில் அடைக்குது. அப்போ வந்து அவங்க பிரெஞ்சுக்காரர்லேருந்து கட்டுப்பாட்டிலேருந்து தப்பிச்சு புதுவைக்கு புதுச்சேரிக்கு வந்து தப்பி ஓடுகிறார். தப்பி ஓடினதுக்கப்புறம் அங்கேருந்து நிறைய தினசரி நாளிதழ்கள், வார நாளிதழ்கள் அப்படி அது வாயிலாக வந்து இவரோட படைப்பை வந்து இவரோட கருத்துக்களை வந்து வெளியிடுறாரு. அது அது ஆங்கில அரசு வந்து பொறுக்காமல் என்ன பண்ணுறாங்கன்னா பாரதியாரோட படைப்புகள் வந்து வெளிவரக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுக்கு தடை விதிச்சுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் வந்து தடை விதிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து சுதேசமித்திரன் பத்திரிகையில் வந்து ஆசிரியராக திருப்பியும் பணியாற்றுறாரு. இப்படி இருந்த பாரதியார் வந்து செப்டம்பர் லெவன் நைன்டீன் டுவெண்ட்டி ஒனில் பார்த்தீங்கன்னா காலமாகிறார். ஸோ அடுத்து பார்க்க போகிறது ராஜகோபாலாச்சாரியார். இவரை வந்து நம்ம ராஜாஜி அப்படின்னு சொல்கிறோம். இவர் டிசம்பர் பத்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டில், ஸோ பாரதியாருக்கு முன்னாடியே பிறந்துறாரு. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டில் தொரப்பள்ளி அப்படிங்கிற கிராமத்தில் வந்து பிறக்கிறாரு. இவரும் வழக்கறிஞராக சேலத்தில் பணியாற்றுறார் பணியாற்றாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து இந்திய தேசிய காங்கிரஸில் உறுப்பினராக சேர்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் நடைபெற்ற கல்கத்தாவில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் சூரத்தில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டிலும் வந்து கலந்துக்கிறாரு. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் பார்த்தீங்கன்னா வேதாரண்யத்தில் வந்து சத்தியாகிரகத்துக்கு சத்தியா உப்பு சத்தியாகிரக போராட்டத்துக்கு தலைமை தாங்குறாரு. அப்புறம் வந்து நூறு தொண்டர்களோட திருச்சியிலேருந்து வேதாரண்யத்துக்கு வந்து போராட்டம் பண்ணிட்டு போய் அங்கே உப்பு சட்ட உப்பு காய்ச்சி உப்பு சட்டத்தை வந்து மீறுறாரு. ஸோ நான் இது வந்து நைன்டீன் தேர்ட்டியில். அடுத்து நைன்டீன் தேர்ட்டி செவனில் பார்த்தீங்கன்னா சென்னை மாகாண முதலமைச்சராக வந்து பதவி ஏற்கிறார். ஸோ பதவி ஏற்றதுக்கப்புறம் தன்னோட ஆட்சியில் மது விலக்கை வந்து அமல்படுத்துகிறார். ராஜாஜி தான் முதல்ல வந்து மது விலக்கை அமல்படுத்துகிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தி மொழியை வந்து கட்டாயமாக பள்ளிகளில் வந்து பாடமாக அறிமுகம் செய்யணும் அப்படிங்கிற கருத்தை வந்து சொல்கிறாரு. ஆனால் இதனால் பெரிய எதிர்ப்பு வருது, ஹிந்தி எதிர்ப்பு போராட்டங்கள்லாம் நடக்குது. அப்படி போராட்டங்களில் தலைமை தாங்கியவர்கள் பார்த்தீங்கன்னா பெரியார் மற்றும் ஈவேரா. ஸோ இவங்க தலைமையில ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் நடைபெறுது. ஸோ இதனால் நைன்டீன் தேர்ட்டி செவனில் தன்னோட முதலமைச்சர் பதவியை வந்து ராஜினாமா செய்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுதந்திர இந்தியா சுதந்திரம் பெற்றதுக்கு அப்புறம் முதல் கவர்னர் ஜெனரலாகவும் இவர் பணியாற்றியிருக்காரு. அதுக்கப்புறம் நைன்டீன் ஃபிஃப்டி டூவில் வந்து திருப்பி முதலமைச்சர் ஆகிறாரு. ஸோ நைன்டீன் தேர்ட்டி செவனில் ஃபஸ்ட்டு முதலமைச்சர் ஆகிறாரு. அடுத்து வந்து நைன்டீன் ஃபிஃப்டி டூவில் முதலமைச்சர் ஆகி குலக்கல்வி அப்படிங்கிற திட்டத்தை வந்து தமிழகத்தில் அறிமுகப்படுத்துறாரு. ஆனால் இதற்கும் கடும் எதிர்ப்பு வந்து கிளம்புது. அப்படி எதிர்ப்பு தெரிவித்தவங்க வந்து காமராஜர் மற்றும் பெரியார் அவர்கள். அவங்க ரெண்டு பேரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சு நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோரில் திருப்பி தன்னோட முதலமைச்சர் பதவியை வந்து ராஜினாமா செய்கிறார். ராஜினாமா செஞ்சுட்டு சுதந்திர கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து தோற்றுவிச்சு இளம் இந்தியா அப்படிங்கிற பத்திரிகையை வந்து நடத்துகிறாரு. இவர் எழுதிய உரைநடை நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சக்கரவர்த்தி திருமகன். ஸோ ராமாயணத்தோட சக்கரவர்த்தி திருமகன்கிற உரைநடை நூல். அடுத்து வந்து மகாபாரதத்தோட உரைநடையான விஸ் வியாசகர் விருந்து அப்படிங்கிற உரைநடை நூலையும் இவர் வந்து எழுதுறாரு. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் கீதை மற்றும் உபநிடதம் போன்ற நூல்களுக்கு உரையும் எழுதியிருக்காரு. இப்படி இருந்த இவருக்கு வந்து நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்ல வந்து பாரத ரத்னா விருது வந்து வழங்கியிருக்காங்க. So nineteen seventy two December twenty ஃபைவ்ல வந்து இறந்துடுறாரு. இந்த மாதிரி அரசியல் தந்திர தந்திர செயல்களில் சிறந்து விளங்கியதுனால இவரை வந்து சாணக்கியர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அரசியல் தந்திர செயல்களால் சிறந்து விளங்கிய ராஜாஜியை வந்து சாணக்கியர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்க்க போகிறது பெரியார். பெரியார் அப்புறம் இவரை வந்து ஈவே ராமசாமி, ஈரோடு வெங்கட்ராமன் மகன் ராமசாமி அப்படிங்கிறத இவரோட இயற்பெயர். இவரை பார்த்தீங்கன்னா சமூக சீர்திருத்தவாதி, வைக்கம் வீரர், பெரியார் அப்படிங்கிற சிறப்பு பெயர்களால் அழைக்கிறாங்க. இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது செப்டம்பர் பதினேழில் வந்து ஈரோட்டில் வந்து பிறக்கிறாரு. பதிமூணு வயசுல இவருக்கு கல்யாணம் ஆகுது. பத்தொம்போது வயசுல இவர் வந்து இல்லற வாழ்க்கையை துறந்து துறந்துடுறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்ட்டியில் வந்து காங்கிரஸில் இணைகிறாரு. அப்புறம் நைன்டீன் டுவெண்ட்டி ஒனில் சென்னை மாநில காங்கிரஸ் கமிட்டியில் தலைமை நிர்வாகியாக பொறுப்பு வச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் மாநில காங் சென்னை மாநில காங்கிரஸ் கமிட்டியோட தலைவராகவும் ஆயிடுறாரு. அப்புறம் நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா கேரளா வைக்கம் அப்படிங்கிற இடத்துல வந்து சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கு பெறாரு. அங்கே வந்து தாழ்த்தப்பட்டோர்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய கோயில்களில் வந்து அனுமதிக்கப்படலை அப்படிங்கிறத எதிர்த்து இவர் போராடி அவங்களுக்கு வெற்றி பெற்று, அதாவது அவங்களும் வந்து கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னதுனால தான் இவருக்கு வந்து வைக்கம் வீரர் அப்படிங்கிற பேர் வந்துச்சு. ஸோ வைக்கத்தில் கேரளாவில் நடந்த வைக்கத்தில் நடந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டு அந்த மக்களுக்கு நீதி வழங்கி கொடுத்ததுனால தான் இவங்க இவரை வந்து வைக்கம் வீரர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து சுயமரியாதை இயக்கம் அப்படிங்கிற இயக்கத்தை வந்து தோற்றுவிக்கிறாரு. அதில் பதினாலு அம்ச சோசியலிச அறிக்கையும் வெளியிடுறாரு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் பார்த்தீங்கன்னா சேலத்தில் நடைபெற்ற மாநாட்டில் வந்து நீதி கட்சி அப்படிங்கிற கட்சியை வந்து திராவிடர் கழகம் அப்படிங்கிற பெயரை பெயர் வந்து மாற்றம் செய்கிறார். அதாவது நீதி கட்சியை தான் திராவிடர் கழகம் அப்படிங்கிற பேரில் மாற்றம் பண்ணுறாங்க. அது வந்து நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோர். ஸோ இதுதான் வந்து நம்ம ப பெரியாரை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டியது. அடுத்து பார்க்க போகிறது வந்து மிக முக்கிய பேரரசுகள் ரெண்டு, விஜயநகர பேரரசு, பாமினி பேரரசு. ஸோ இந்த ரெண்டு பேரரசுகளை பற்றியும் நம்ம பார்ப்போம். ஸோ விஜயநகர பேரரசு அப்படிங்கிறது வந்து எந்த காலத்துலேருந்து எந்த காலம் வரைக்கும்னா கிபி ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு வரைக்கும் விஜயநகர பேரரசு தான் வந்து இருந்திருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு இந்த விஜயநகர பேரரசு எப்படி உருவாச்சு, அதோட வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தென்னிந்தியாவில் வந்து ந இஸ்லாம் சமயம் வந்து ந அதி தீவிரமாக வந்து பரவிக்கிட்டு இருந்த காலத்தில் அதை தடுத்து நம்ம இந்து தர்ம இந்து சமயத்தை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக, இந்து தர்மத்தை காக்கணும் அப்படிங்கிறதுக்காக துங்கபத்ரா ஆற்றின் தென் பகுதியில் உருவாக்கப்பட்ட பேரரசு தான் வந்து விஜயநகர பேரரசு. ஸோ இந்த விஜயநகர பேரரசு யாரோட ஆசையின் மூலமாக உருவாக்கப்பட்டுச்சுன்னா குரு வித்யாரண்யர் அப்படிங்கிறவரோட ஆசையோட தான் இதை உருவாக்கியிருக்காங்க. ஸோ இதை உருவாக்கியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹரிஹரன் மற்றும் புக்கர். ஸோ ஹரிஹரன் மற்றும் புக்கர் அப்படிங்கிறவங்க தான் விஜயநகர பேரரசை வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ இந்த விஜயநகர பேரரசோட தலைநகர் வந்து ஹம்பி. ஹம்பிங்கிற இடம் தான் இந்த விஜயநகர பேரரசோட தலைநகர். ஸோ அந்த விஜயநகர பேரரசு தோன்றும் போது டெல்லி சுல்தான சுல்தானிய மன்னராக இருந்தவர் வந்து முகமது பின் துக்ளக் என்பவர். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த விஜயநகர பேரரசை வந்து நான்கு மரபுகளாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து சங்கம மரபு, அடுத்து சாளுவ மரபு, துளுவ மரபு, அரவீடு மரபு. ஸோ இந்த நாலு மரபுகளாக பிரிக்கிறாங்க. ஸோ இந்த நாலு மரபுகளையும் யார் தோற்றுவிச்சா, என்னென்ன மன்னர்கள் ஆட்சி செஞ்சாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா சங்கம மரபு. சங்கம மரபு தோற்றுவித்தவன் வந்து ஹரிஹரன் மற்றும் புக்கர், இவங்க ரெண்டு பேரும் தான். இவங்க வந்து யாருக்கு கீழே வேலை பார்த்தாங்க அப்படின்னா வந்து வாராங்கல் பகுதியில் ஆட்சி புரிந்த காக்கத்திய மன்னர் இரண்டாம் பிரதாபருத்ரன் அவங்களோட ஆட்சியின் கீழ் தான் இவங்க ரெண்டு பேரும் ஹரிஹரர் மற்றும் புக்கர் வந்து பணிபுரிஞ்சிருக்காங்க. இந்த முதலாம் ஹரிஹரரோட காலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தாறு வரைக்கும். அடுத்து இந்த முதலாம் புக்கர் இவரோட காலம் வந்து ஐம் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தாறுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஏழு வரைக்கும் ஆட்சி செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த வித்யா நகரம் அப்படிங்கிற பேரை தான் விஜயநகரம் அப்படின்னு மாற்றிருக்காங்க. அப்படி மாற்றினவர் வந்து முதலாம் புக்கர். இவர் தான் வந்து வித்யா நகரத்தை வந்து விஜயநகரம் அப்படின்னு மாற்றிருக்காரு. இவர் தான் முதன் முதலாக தமிழகத்தின் மீது படையெடுத்து வந்த ஒரு விஜயநகர மன்னர். யாரு? முதலாம் புக்கர். இவருக்கு பின் வந்த ஆட்சிக்கு வந்தவங்க, அதாவது முதலாம் ஹரிஹரர், அதுக்கப்புறம் முதலாம் புக்கர். முதலாம் புக்கருக்கு பின் ஆட்சிக்கு வந்தவங்க யாரு அப்படின்னா குமார காம்பனன் காம்பனரின் மனைவி கங்காதேவி. இவங்க தான் வந்து புக்கருக்கு அப்புறம் வந்து ஆட்சிக்கு வராங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இவங்க எழுதிய நூல் அப்படின்னு பார்த்தோம்னா மதுரா விஜயம் அப்படிங்கிற நூல் வந்து கங்காதேவி எழுதியது. இந்த கங்காதேவிக்கு அப்புறமா ஆட்சிக்கு வர்றவங்க வந்து இரண்டாம் ஹரிஹரர். ஆட்சி செஞ்சவங்க வந்து இதை இரண்டு முக்கிய மன்னர்கள் யார் அப்படின்னா முதலாம் தேவராயர் மற்றும் இரண்டாம் தேவராயர். முதலாம் தேவராயர் அப்படிங்கிறவர் வந்து யாருன்னா துங்கபத்ரா நதியில வந்து அணை கட்டிய அரசர். இவரோட காலத்துல நம்ம இந்தியாவுக்கு வந்த வெளிநாட்டு பயணிகள் வந்து நிக்கோலஸ் ஹோண்டி, நிக்கிரின் அப்படிங்கிற ரெண்டு வெளிநாட்டு பயணிகள் வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்தாங்க. இவரோட காலத்துல வந்த ஸ்ரீநாதர் அப்படிங்கிற கவிஞர் வந்து ஹரிவிலாசம் அப்படிங்கிற நூலை வந்து இயற்றியிருக்கார். ஸோ இதுதான் முதலாம் தேவராயரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் தேவராயர். இவர் தான் வந்து இந்த சங்கம வம்சத்தோட ஒரு சிறந்த மன்னர் அப்படின்னு எடுத்தோம்னா இவர் தான் இரண்டாம் தேவராயர் தான். இவருக்கு கஜபீடகர் அப்படிங்கிற பட்டம் வந்து வழங்கப்பட்டிருக்கு. இவர் எழுதிய புத்தகம் வந்து மகாநாடக சுதாநிதி அப்படிங்கிற புத்தகம் தான். இவர் காலத்துல நம்ம இந்தியாவுக்கு வந்த பயணி யாருன்னா அப்துல் ரசாக். இவர் வந்து பெர்ஷிய நாட்டு மன்னர், பெர்ஷிய நாட்டுக்காரர். ஸோ இவர் வந்து நம்மளோட இந்தியாவுக்கு வர்றாரு. யாரு? இரண்டாம் தேவராயர் காலத்துல. ஸோ இதோட இந்த இரண்டாம் தேவராயரோட பார்த்தீங்க அப்படின்னா சங்கம மரபு முடிஞ்சு. அடுத்து வந்து சாளுவ மரபு. இந்த சாளுவ மரபை தோற்றுவிச்சவர் வந்து சாளுவ நரசிம்மர். இந்த மரபு பார்த்தீங்கன்னா ஒரு சிறு மிக குறுகிய காலம் மட்டும்தான் ஆட்சி புரிஞ்சிருக்கு. அதாவது ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தாறுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி மூணு வரைக்கும் தான் வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு ஆட்சி செஞ்ச ஒரு மன்னர் யாருன்னா நரசநாயக்கர். நரசநாயக்கர் இவரோட பேர் வந்து இம்மாடி நரசிம்மர் அப்படிங்கிற பேராலும் அழைக்கப்படுறாரு. இவரோட காலத்துல நம்ம இந்தியாவுக்கு வந்த வெளிநாட்டு பயணி யாருன்னா வாஸ்கோடகாமா. ஸோ இதுதான் வந்து சாளுவ மரபு. சாளுவ மரபுல ஒரே ஒருத்தர் தான் நரசநாயக்கர், இம்மாடி நரசிம்மர். அடுத்து பார்த்தோம்னா துளுவ மரபு. துளுவ மரபு பார்த்தீங்கன்னா இதை தோற்றுவித்தவர் வந்து வீர நரசிம்மர். ஸோ துளுவ மரபை தோற்றுவித்தவர் வந்து வீர நரசிம்மர். இதுல முக்கியமா இருக்கக்கூடிய மன்னர் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணதேவராயர். இவரோட ஆட்சி காலம் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது வரைக்கும் இவர் ஆட்சி செஞ்சிருக்காரு. ஸோ இவர் வந்து இந்த துளுவ மரபுல இருக்கு இருந்த ஆட்சி செய்த சிறந்த ஆட்சியாளர்களில் மிக முக்கியமானவர் இவர் தான். ஸோ கிருஷ்ணதேவராயர் தான் சிறந்த ஆட்சியாளர். இவரோட ஆட்சி இவர் இவர் வந்து தன்னோட ஆட்சி அமைக்கிறதுக்கு உதவியவர் யாருன்னா சாளுவ திம்மா அப்படிங்கிற மன்னர் வந்து உதவியிருக்காரு. இவர் எந்தெந்த பகுதியெல்லாம் ஆட்சி பண்ணியிருக்காரு அப்படின்னா வடக்குல கிருஷ்ணா நதியிலிருந்து தென் பகுதி காவிரி வரைக்கும், மேற்குல பார்த்தீங்கன்னா அரபிக்கடல்ல இருந்து கிழக்குல வங்காள வங்கக்கடல் வரைக்குமே வந்து இவரோட ஆட்சி தான் வந்து இருந்திருக்கு, கிருஷ்ணதேவராயரோட ஆட்சி. இவரோட காலத்துல பார்த்தீங்கன்னா இந்த விஜயநகர பேரரசோட புகழ் வந்து உச்சியை தொற்றுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவரோ இவரை வச்சு தான் வந்து விஜயநகர பேரரசு வந்து புகழடைஞ்சிருக்கு. இவர் வந்து கிபி ஆயிரத்தி ஐநூற்றி இருபதுல வந்து ராய்ச்சூர் அப்படிங்கிற நகரை வந்து போர் புரிஞ்சு கைப்பற்றியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் போர்ச்சுகீசியர்களுடன் ஒரு நட்புறவாகவும் இருந்திருக்காரு. யாரு? கிருஷ்ணதேவராயர். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு சில பட்டங்கள் வந்து வழங்கப்பட்டுருச்சு. அப்படி வழங்கப்பட்ட பட்டம் வந்து ஆந்திர போஜர், யவனராஜா, ஸ்தபனாச்சாரியார். ஸோ இது எல்லாமே இவர் கிருஷ்ணதேவர் கிருஷ்ணதேவராயருக்கு வழங்கப்பட்ட பட்டங்கள். அடுத்து இவர் எழுதிய நூல்கள் பார்த்தீங்கன்னா ஆமுக்க ஆமுக்த மால்யதா அப்படிங்கிற தெலுங்கு நூலும், உஷா பரிணயம் அப்படிங்க சான்ஸ்கிரிட் சான்ஸ்கிரிட் மொழியில் எழுதியிருக்காரு. அடுத்து ஜாம்பவதி கல்யாணம் அப்படிங்கிற நூலும் சான்ஸ் சான்ஸ்கிரிட் மொழியில் எழுதியிருக்காங்க. இந்த ஆமுக்த மால்யதா அப்படின்னு தெலுங்குல எழுதின நூல் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி தை tamil ஐம்பெரும் காப்பியங்கள் இருக்கு இல்லையா, அது மாதிரி தெலுங்குல ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று தான் இந்த ஆமுக்த மால்யா. இவரோட காலத்தில் நம்ம இந்தியாவுக்கு வந்த வெளிநாட்டு பயணி பார்த்தீங்கன்னா டொமினிகோ ஃபயஸ் பார்போசா அப்படிங்கிற பயணிகள். இவரோட அவையில பார்த்தீங்கன்னா அஷ்டதிக்கஜங்கள் அஷ்டதிக்கஜங்கள் அப்படின்னு சொல்லப்படுற எட்டு அறிஞர்கள் வந்து இவரோட அவையில இருந்திருக்காங்க. அவங்க யாருன்னா அல்லசானி பெத்த பெத்தண்ணா, தெனாலிராமன், நந்தி திம்மண்ணா, பட்டுமூர்த்தி, புனவீரபத்திரன், துர்ஜதி மல்லண்ணா, பனாஜி சூரானா. இந்த எட்டு அறிஞர்களும் கிருஷ்ணதே கிருஷ்ணதேவராயரோட அவையில இருந்த சிறந்து விளங்கிய அறிஞர்கள். இதுல இருந்த இந்த அல்லசானி பெத்தண்ணா அப்படிங்கிறவர் வந்து ஆந்திர கவி பிதாமகன் அப்படிங்கிற பெயரை வச்சு அழைக்கப்படுறாரு. இவர் எழுதிய நூல்கள் பார்த்தீங்கன்னா மனுசரிதம், ஹரிகதாசரம் தாச்சாரம் கரி ஹரிகதாச்சாரம் அப்படிங்கிற ரெண்டு நூலை வந்து அல்லசானி பெத்தண்ணா வந்து எழுதியிருக்கார். ஸோ இதுதான் வந்து கிருஷ்ணதேவராயரை பற்றி அறியக்கூடியது. அடுத்து இவரோட காலத்தில் சிறந்து விளங்கிய கட்டடக்கலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணதேவராயர் கட்டின கோவில்கள் ஹசாரா ராமசுவாமி கோயில், கிருஷ்ணசுவாமி கோயில், வித்த வித்தல சுவாமி கோயில், இந்த மூணு கோயிலும் இவரோட இவரோட காலத்தில் கட்டினதான். அடுத்து ஆயிரத்தி ஐநூற்றி பத்து பத்தில் வந்து விருபாட்சி கோயில் அப்படிங்கிறத வந்து புதுப்பிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து பட்டத்தரசியான நாகலா தேவியோட நினைவாக வந்து நாகலாபுரம் அப்படிங்கிற ஒரு புதிய நகரையே வந்து உருவாக்கியிருக்காங்க. அப்புறம் இந்த பேரரசு, இந்த விஜயநகர பேரரசு, அதாவது கிருஷ்ணதேவராயரோட பேரரசு, ஐ மீன் விஜயநகர பேரரசு சிதைவுகள் காணப்பட்ட இடம்ங்கிறது வந்து அதோட தலைநகரான ஹம்பி. ஹம்பிங்கிற இடத்துல தான் இதோட சிதைவுகள் காணப்படுச்சு. இந்த விஜயநகர மன்னர்கள் வெளியிட்ட தங்க நாணயம் வந்து வராகன் அப்படிங்கிற தங்க நாணயம். ஸோ அடுத்து விஜயநகர கிருஷ்ணதேவராயருக்கு அப்புறம் வந்தவர் வந்து அச்சுதராயர். அச்சுதராயர் இவரோட காலத்தில் வந்த போர்ச்சு போர்ச்சுகீசிய பயணி வந்து பெர்னோ நூ நூனிஸ் அப்படிங்கிறவர், பெர்னோ நூனிஸ். அடுத்து சதாசிவராயர். இவர் வந்து துளுவ மரபோட கடைசி அரசர். இது வந்து துளுவ மரபு தான் பார்த்தோம் இல்லையா, இதோட கடைசி அரசர் வந்து சதாசிவராயர். இவர் வந்து மந்திரி ராம ராமராயரால் வந்து சிறையில் இடப்பட்டவர். இவரோட மந்திரியான ராமராயரால் வந்து சதாசிவராயர் வந்து சிறையிலிடப்பட்டார். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து அடுத்து பார்க்க போகிறது வந்து மிக முக்கியமான போர். ச துளுவ மரபில் ந நடந்த அந்த காலத்தில் நடந்த ஒரு முக்கிய போர் வந்து தலைக்கோட்டை போர். ஸோ இந்த தலைக்கோட்டை போர் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்தில் வந்து நடைபெறுது. அதாவது விஜயநகர பேரரசு அழியிறதுக்கு காரணமாக இருந்த போர் என்னன்னு கேட்டால் அதுதான் இந்த தலைக்கோட்டை போர். ஸோ விஜயநகர பேரரசே அழியிறதுக்கு காரணமாக இருந்திருக்கு. இந்த போரை வந்து ராட்சச தாங்கடி அப்படிங்கிற பேரை வச்சு அழைக்கிறாங்க. இது யார் யாருக்கிடையே இந்த போர் நடந்துச்சுன்னா, நம்ம சொன்னோம் இல்லையா, ராமராயர் சிறையில் அடைச்சார் இல்லையா ராமராயர், இவருக்கும் பாமினி அரசுகளான பீடார், பிஜப்பூர், கோல்கொண்டா, அகமது நகர் இந்த பகுதிகளோட உள் இருந்த கூட்டுப்படைக்கும் இடையே நடந்த போர் தான் இந்த தலைக்கோட்டை போர். இறுதியில் இந்த ராமநாயர் அப்படிங்கிறவரை வந்து கொல்லப்பட்டார். ஸோ அதோட வந்து இந்த போர் வந்து முடிவுக்கு வந்துச்சு. இந்த போருக்கு அப்புறமா உருவான ஒரு மரபு தான் வந்து ஆரவீடு மரபு. ஸோ தலைக்கோட்டை போருக்கு பின்னாடி உருவான மரபு தான் வந்து ஆரவீடு மரபு. இதை தோற்றுவித்தவர் வந்து திருமலா அப்படிங்கிற மன்னர். அடுத்து இந்த திரு விஜயநகர அரசு இதோட முடிஞ்சு இந்த மரபோட விஜயநகர பேரரசு. ஸோ இந்த விஜயநகர பே விஜயநகர அரசோட கடைசி அரசர் வந்து மூன்றாம் ஸ்ரீரங்கர் அப்படிங்கிறவர் தான் வந்து கடைசி அரசர். ஸோ இதோட பார்த்தீங்க அப்படின்னா விஜயநகர பேரரசு முடிஞ்சுச்சு. பார்க்க போகிறது பாமினி அரசு. கிபி ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு வரைக்கும் இருக்கிறது தான் வந்து பாமினி அரசு. இந்த பாமினி பேரரசை தோற்றுவித்தவர் வந்து அலாவுதீன் அசன் பாமினி அப்படிங்கிற மன்னர். இவர் பார்த்தீங்கன்னா கசன் கங்கு அப்படிங்கிற சிறப்பு பெயராலும் அழைக்கப்படுகிறாரு. இவர் வந்து தேவகிரியை சார்ந்த துருக்கி அலுவலகர். ஸோ துருக்கி அலுவலர் அலுவ அலுவலகராக இருந்தவர் தான் வந்து இந்த அலாவுதீன் அசன் பாமினி. இந்த பாமினி அரசோட தலைநகர் வந்து குல்பர்கா. அங்கே வந்து விஜயநகர பேரரசு வந்து ஹம்பி, இது வந்து தலைநகர் வந்து குல்பர்கா அப்படிங்கிற இடம். இதில் பார்த்தீங்கன்னா பாமினி அரசை வந்து பதினாலு சுல்தான்கள் வந்து ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. அதில் மிக முக்கியமானவர்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஆட்சி புரிஞ்சவங்க முதலாம் முதலாம் முகமது ஷா அப்படிங்கிற மன்னர். இவர் வந்து கோல்கொண்டா கோட்டையை வந்து கைப்பற்றியவர். அடுத்து விஜயநகர மன்னரான முதலாம் புக்கர் மற்றும் வாராங்கல் கபயா நாயக்கர்களையும் போரில் வென்றவர். ஸோ இந்த முகம் முதலாம் முகமது ஷா வந்து யார் யாரை போரில் வென்றிருக்காருன்னா விஜயநகர மன்னரான முதலாம் புக்கார், அப்புறம் வாராங்கல் கபயா நாயக்கர், இவங்களையும் போரில் வென்றவர் தான் இந்த மு முதலாம் முகமது ஷா. அதுக்கப்புறமா வந்தவர் வந்து இரண்டாம் முகமது ஷா. இவர் வந்து பார்த்திங்கன்னா இவர் அண்டை நாடுகளோடலாம் சிறந்த நட்புறவோடு இருந்திருக்காரு. மதரசா என்ற கல்விக்கூடம் கட்டினார். ஸோ இஸ்லாமியர்களுக்கான கல்விக்கூடமான மதரசா அப்படிங்கிற கல்விக்கூடத்தை கட்டியவர் வந்து இரண்டாம் முகமது ஷா. அதுக்கப்புறம் வந்தவர் வந்து ஃபிரோஷா பாமினி அப்படிங்கிற மன்னர். இவர் வந்து பாமினி அரசர்களை மிக சிறந்தவர் வந்து இவர் தான், ஃபிரோசா பாமினி அப்படிங்கிறவர் தான். ஸோ இவர் வந்து விஜயநகர மன்னரான முதலாம் தேவராயரை வென்றவர். முதலாம் தேவராயர் பார்த்தோம் இல்லையா, அவரை வென்றவர் வந்து ஃபிரோசா பாமினி. ஸோ அடுத்து பார்க்க போகிறது வந்து அகமது ஷா. ஃபிரோசா பாமினிக்கு அப்புறமா ஆட்சி புரிந்தவர் வந்து அகமது ஷா. இவர் பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து மிகவும் கொடுங்கோலனாக விளங்கியிருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இரக்கமற்றவராகவும் இருந்திருக்காரு இவரோட ஆட்சியில். ஸோ இது இவரோட தலைநகர், அதாவது தலைநகரை வந்து குல்பர்காவிலிருந்து பீடாருக்கு மாற்றியவர் வந்து இந்த அகமது ஷா தான். முன்னாடி பார்த்தோம் இல்லையா, பாமினியோட தலைநகர் வந்து குல்பர்கான்னு, அதை வந்து பீடாருக்கு வந்து மாற்றினார். அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் முகமது ஷா. இவர் அதாவது இவர் வந்து சின்ன வயசுலேயே பட்டமேற்றார், அதாவது ஒன்பது வயதிலே வந்து பட்டமேற்றவர். இவரோட பாதுகாவலாக பாதுகாவலராக இருந்து ஆட்சி செய்தவர் வந்து முகமது கவான். ஏன்னா சின்ன வயசுலேயே பட்டமேற்றதுனால இவருக்கு வந்து பாதுகாவலராகவும் இருந்து ஆட்சி செய்தவர் வந்து முகமது கவான் அப்படிங்கிற மன்னர். இந்த முகமது கவான் வந்து கொங்கு நாடு, சங்கமேஸ்வர், ஒடிசா, விஜயநகர் ஆகிய நாடுகளின் ஆட்சியாளர்களை வென்றவர் இந்த முகமது கவான். அப்புறம் பார்த்தீங்கன்னா தன்னோட தன்கிட்ட இருந்த எல்லா செல்வத்தையும் செலவழித்து பீடாரில் வந்து ஒரு கல்லூரியை கட்டினவரும் இவர் தான். இந்த முகமது கவான் அப்படிங்கிறவர் வந்து கிபி ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்றில் முகமது ஷா, மூன்றாம் முகமது ஷா இருக்காங்க இல்லையா, அவங்களால கொல்லப்பட்டார். ஓகேவா, முகமது கம் கவான் முகமது ஷா மூன்றாம் முகமது ஷாவால் கொல்லப்பட்டார். ஸோ பின்னர் முகமது கவான் குற்றமற்றவர் என்பதை உணர்ந்தார் சுல்தான் முகமது ஷா மூன்றாம். ஸோ கிபி ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா பாமினி அரசு ஐந்து அரசுகளாக பிரியுது. அதாவது பீரார், பீடார், பிஜப்பூர், அகமது நகர், கோல்கொண்டா அப்படிங்கிற ஐந்து அரசாக வந்து பிரியுது. ஸோ இந்த பாமினி அரசுகளுக்கான கட்டடக்கலை சிறந்து விளங்கியது பார்த்தோம் அப்படின்னா குல்பர்காவில் இருக்கக்கூடிய ஜாமி மசூதி அப்படிங்கிறது வந்து இவங்க காலத்தில் கட்டப்பட்டதா. அடுத்து தௌலதாபாத்தில் இருக்கக்கூடிய சாந்த் சாந்த் மினார் அப்படிங்கிற கட்டிடமும், அடுத்து கோல்கொண்டா கோட்டை. ஸோ இது எல்லாமே வந்து பாமினி அரசோட கட்டடக்கலையை எடுத்துரைக்கிறது. அடுத்து வந்து பிஜப்பூரில் இருக்கக்கூட கோல்கும்பா, அதாவது பாமினி அரசின் கட்டடக்கலையின் சிறந்த படைப்புங்கிறது வந்து இந்த கோல்கும்பா அப்படிங்கிறது தான். இது உலகில் காணப்படும் மிகப்பெரிய கவிகை மாடங்களில், அதாவது டாம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கவிகை மாடங்களில் ஒன்று தான் வந்து இந்த கோல்கும்பா அப்படிங்கிறது. அதாவது இவை முணுமுணுக்கும் அரங்கம் அப்படிங்கிற சிறப்பு பெற்றது. எது? பிஜப்பூரில் கட்டப்பட்ட கோல்கும்பா அப்படிங்கிற கட்டிடம் தான். ஓகேவா? அடுத்து பாமினி அரசின் கடைசி சுல்தான் வந்து கலிமுல்லா அப்படிங்கிறவர். ஸோ இதோட வந்து பாமினி அரசு வந்து முடிஞ்சிருச்சு.